இதன் பெயர் சொடக்கு தக்காளி. இதை உரித்தால், இந்த தோலை உரித்தால் இந்த காயின் தோற்றம் தெரியும். இந்த தக்காளி நம் முன்னோர்கள் தலையில் அடித்து விளையாடுவார்கள். இப்பொழுது இது மருந்து பொருளாக பயன்படுகின்றன. ஆனால் இதை இந்த ஜென்ரேஷன் இதை பயன்படுத்துவதே இல்லை. இதில் அவ்வளவு மருத்துவ குணம் உள்ளது. தலை முதல் கால் வரை நரம்பு மண்டலத்தை உறுதியாக்க செய்யும். இதை குழம்பு வைத்து சாப்பிட்டால் மிகவும் நல்லது. THAI GANDHI சேனலில் பார்க்கவும்.